அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, நான் Musthakeem மௌலவி. அதாவது தற்பொழுது என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக முக்கியமான ஒரு காணொளி ஒளிபரப்பு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அதுதான் உலமாக்களை பற்றிய ஒரு காணொளி. அதாவது எங்களுக்கு தெரியும், உலமாக்கள் எங்களுடைய சமூகத்தை நேர்வழிப்படுத்தக்கூடியவர்கள். உலமாக்கள் எங்களுடைய சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை எத்தி வைக்கக்கூடியவர்கள்தான் உலமாக்கள். ஹராம் எது ஹலால் எது என்று பிரித்து தரக்கூடியவர்கள்தான் உலமாக்கள். ஆனால் இந்த உலமாக்கள் இப்பொழுதோ எவ்வாறு மக்களால் வழிநடாத்தப்படுகின்றார்கள் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏறத்தாழ பத்தாயிரம் உலமாக்கள், கிட்டத்தட்ட பத்தாயிரம் உலமாக்கள் எமது நாட்டில், அதாவது அகில இலங்கை ஜம்மியத்துலமாவுடைய அடையாள அட்டை பெற்ற உலமாக்கள் இருக்கின்றார்கள். அதோ அதே போல் ஹாஃபில்மார்கள் இருக்கின்றார்கள். ஜெமியாவுடைய அடையாள அட்டையை பெறாத பல உலமாக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட சுமார் பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட உலமாக்கள் எமது நாட்டில் இருக்கின்றார்கள். இந்த உலமாக்கள் என்பவர்கள் யார்? அல் உலமாஉ வரசத்துல் அன்பியா. உலமாக்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள், நபிமார்களுடைய அனஞ்ச அனந்தர சொத்து. இந்த நபி உலமாக்களை கண்ணியப்படுத்துவது ஒவ்வொரு பொதுமகனுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலமாக்களாக வெளிவந்தவர்கள், மதரசாக்களிலிருந்து வெளிவந்தவர்கள் இன்று பள்ளி வாயில்களிலும் மதரசாக்களிலும் கடமை புரிகின்றார்கள். எமது நாட்டில் பள்ளி வாயில்களை எடுத்துக்கொண்டால் ஜுமா மஸ்ஜித், தக்கியா இது போன்ற மஸ்ஜிதுகளை எடுத்துக்கொண்டால் ஏ ஏறத்தாழ ஐயாயிரம் என்று வைத்துக்கொள்வோம். ஐயாயிரம் மஸ்ஜிதுகள் இருக்கலாம், முந்நூறு நானூறு மத்ரஸ் அரபு மத்ரஸாக்கள் இருக்கலாம். ஆனால் நாட்டிலே பத்தாயிரத்துக்கும் அதிகமான உலமாக்கள், கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் அதிகமான ஹாஃபில்கள். இன்றும் நாங்கள் பார்க்கின்றோம், எத்தனையோ விளம்பரங்கள், மஸ்ஜிதுகளுக்கு உலமாக்கள் தேவை, மஸ்ஜிதுகளுக்கு இமாம்கள் தேவை என்ற பல ஷர்த்துக்களோடு பல நிபந்தனைகளோடு இடக்கூடிய விளம்பரங்களை நாங்கள் பார்க்கின்றோம்.
எமது நாட்டில் அதிகமான உலமாக்கள் இன்று பள்ளி வாயில்களில் கடமை செய்வதற்கு விரும்பாமல் வெறுப்போடு வெளிநாடுகளுக்கு சென்று வெளிநாடுகளில் பல வேலைகளிலும் கஷ்டப்பட்டு சம்பாதித்து அவர்களுடைய குடும்பங்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லனா கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள். டிரைவர்களாக, அதே போன்று ஹெல்ப்பர் உதவியாளர்களாக கம்பெனிகளில், அதே போன்று கூலி தொழிலாளிகளாக, அதே போன்று ஹோட்டல்களில் வெயிட்டராக, அதே போன்று ஹோட்டல்களில் சமைக்கக்கூடியவர்களாக இன்று உலமாக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது நாட்டை எடுத்துக்கொண்டாலும் பால் பல ஹோட்டல்களில் வெயிட்டர்களாக, அதே போன்று சா சாப்பாடு செய்யக்கூடிய சமையற்காரர்களாக, அதே போன்று ரொட்டி மேக்கர்களாக, அதே போன்று கூலி தொழில் செய்யக்கூடியவர்களாக, அன்றாடம் கூலி தொழிலுக்கு செய்யக்கூடிய உலமாக்கள், செல்லக்கூடிய உலமாக்கள் எமது நாட்டில் தாராளம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் காரணம்? அவர்கள் பள்ளி வாயிலை விட்டு தூரமாகுவதற்கு காரணம் நிர்வாகம் மற்றும் ஊர் மக்கள். இரண்டு மூன்று வருடம் ஒரு ஆலிம் பள்ளி வாயிலில் கடமை செய்தால் அதற்கு பிறகு அவர்கள் நிர்வாகம் ஊர் மக்களும் ஒரு சிலர் கிராமங்களை தவிர என்ன செய்வார்கள்? எப்படியோ அவனை துரத்தி விட வேண்டும். அவர்களுக்கு எலர்ஜி. ஒரு வாகனம் வாங்கிவிட்டால், ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கிவிட்டால், கொஞ்சம் ஒரு செல்வ செழிப்போடு இருந்தால் அதை பார்க்க முடியாது, அதை சகித்து கொள்ள முடியாது. எலர்ஜிக் அவரை எப்படியோ துரத்தி விடுவதற்கு முயற்சி செய்வார்கள். அதற்கு பின்னால் அவர் என்ன செய்வார்? அந்த ஆலிம் என்ன செய்வார்? இதற்கு பிறகு பள்ளி வாயிலேயே கடமைக்கு வேண்டாம், கூலி தொழில் செய்தாலும் பள்ளி வாயிலுக்கு கடமைக்காக போவதில்லை என்ற முடிவுக்கு வந்து விடுவார். அன்புக்குரியவர்களே, நான் நினைக்கின்றேன் ஒரு காலம், அதாவது அந்த காலம் சீக்கிரமாக வரலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இமாம்கள் பள்ளி வாயில்களில் தொழுவிப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று தான் நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு இமாம்கள் வெறுப்போடு பள்ளி வாயில்களில் கடமை புரிகின்றார்கள். ரமலானுடைய காலம், அதிலும் என்ன செய்கின்றார்கள்? சேரக்கூடிய பணத்திலே இமாமுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய அந்த ஹதியாவிலே பள்ளி வாயிலுக்கு அரைவாசி என்றும் இமாமுக்கு அரைவாசி என்றும் அதனை பிரித்து விடுகின்றார்கள். ஒரு சில பள்ளி வாயில்கள் இருக்கின்றன. அன்புக்குரிய சமூகமே, அன்புக்குரிய சகோதரர்களே, உலமாக்களை கவனிப்பது உங்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலமாக்கள் என்பவர்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலும் பள்ளிவாயிலே கடமை புரிகின்றார்கள். வேறு யாரும் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் கடமை புரிவதில்லை. ஆசிரியர்களை எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட நேரம், அதே போன்று அலுவலகங்களிலே வேலை செய்யக்கூடியவர்களை எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட நேரம், அதே போன்று துப்புரவு வேலை செய்யக்கூடியவர்களை எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட நேரம், அதே போன்று கூலி தொழிலாளிகளை எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட நேரம், இப்படியாக எல்லோரும் குறிப்பிட்ட நேரங்கள் தான் வேலை செய்கின்றார்கள். ஆனால் உலமாக்களை தவிர இந்த உலமாக்கள் என்ன செய்கின்றார்கள்? இருபத்தி நான்கு மணித்தியாலமும் உங்களோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உலமாக்கள் உங்களுக்காக வேண்டியே எல்லா அவர்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கின்றார்கள். மாதத்தில் மூன்று நாள் நான்கு நாள் விடுமுறை தினம், இருபத்தி ஆறு நாள் உங்களோடு தான் இருக்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளைக்கு பெயர் வைக்க வேண்டுமா, உங்களுடைய திருமண வீடா, உங்களுடைய ம ஜனாசா வீடா, உங்களுடைய நலவு நஷ்டமா, குடும்பத்தில் கணவனுக்கு மத்தியில் பிரச்சனையா, அதே போன்று ஊரில் யாராவது நோயாளியா, இப்படியாக உங்களோடு தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களை கவனிப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது உங்களுடைய ஒவ்வொருவருடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலமாக்களில் குறிப்பிட்ட உலமாக்கள் தான் வசதி படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். அதான் எத்தனை உலமாக்கள் வீடற்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களை தேடி இவர்களுக்கு தேவையான விடயங்களை செய்வது ஊர் மக்களுடைய மூத்த, அதாவது வசதி படைத்த உலமாக்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இன்னும் முக்கியமான விடயம் என்னவென்றால், உலமாக்களை திட்டி தீர்ப்பதற்கு ஒரு சமூகம் முன் வந்துவிட்டது. அதனால் தான் அதனால் தானோ தெரியாத இந்த அழிவுகள் எமது சமூகத்துக்கு, எமது நாட்டில். ஒரு சிலர்கள் முகப்புத்தகத்தில் துறந்தால் ஒரு சிலர்களுடைய வேலை என்ன? மூத்த உலமாக்களை திட்டி தீர்ப்பதும், மூத்த உலமாக்களை விமர்சிப்பதும், அதே போன்று உலமாக்களை விமர்சிப்பதும் தான் இவர்களுடைய டியூட்டியாக, இவர்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அகில இலங்கை ஜமியத் உலமாவை பற்றி மிக மிக மோசமாக அஃபாண்டங்களை ஒரு சில யூடியூபர்ஸ், ஒரு சில முகப்புத்தகத்தில் பேசக்கூடியவர்கள் பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். இதை பார்த்து கொண்டு அகில இலங்கை ஜமியத் உலமா இன்னும் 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 மௌனமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்? வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. எனக்கு தெரிய இந்த குர்ஆனுடைய ஆயத்தின் அடிப்படையில் தெரியாது, அவர்கள் மௌனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு உங்களை திட்டி தீர்க்க முடியுமோ, எவ்வளவு வசை பாட முடியுமோ அவ்வளவு வசை பாட பாடுவதற்கு எமது பொதுமக்களில் ஒரு சில யூடியூபர்ஸ் முன் வந்து விட்டார்கள். அன்புக்குரிய உலமாக்களே, என்னுடைய இந்த கோரிக்கை அஷேக் ஜமியத் உலமாவுடைய தலைவர் இஸ்மி முஃப்தி, அதே போன்று அர்க்கம் நூர் அஷேக் அர்க்கம் நூர் ஆமித், அதே போல் அஷேக் முர்ஷித் முலஃபர், அதே போல் அஷேக் யூசுப் முஃப்தி, அதே போல் அஷேக் இன்னும் ஹசன் ஃபரீத் மௌலவி இவர்களை விமர்சிப்பதற்கு இன்றைக்கு ஃபாஸ் ஷேக் ஃபாசில் ஃபாரூக் இவர்களெல்லாம் இந்த முன்வட்டத்தை திட்டி தீர்ப்பதற்கு ஒரு சிலர்கள் முன்வந்து விட்டார்கள். இதற்கு கட்டாயம் அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா கண்டனம் தெரிவித்தே ஆக வேண்டும். நீங்கள் கண்டனம் தெரிவிக்கவில்லை என்றால் சம்மதம், மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம் என்று சொல்வார்கள். அதனால் மௌனமாக இரு இருப்பது ஆரோக்கியம் இல்லை என்பதாக நினைக்கின்றேன். மௌனமாக இருக்க வேண்டாம். உங்களுடைய பேச்சுக்களை நீங்கள் கட்டாயம் பேச வேண்டும். அதே போல் அந்த யூடியூபர்ஸ், ஒரு யூடியூபர் ஒரு ஃபேஸ் முகப்புத்தகத்தில் பேசக்கூடியவர், கொழும்பை சேர்ந்தவர், கம்பஹா மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் எப்போ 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 பார்த்தாலும் உலமா உலம் ஜமியத்துல் உலமா சபையை எப்படி சொல்லுகின்றார் என்றால் உலமா உ சபை என்று அவர் எழுதுகின்றார் என்று பேசுகின்றார். உலக்க சபை என்றெல்லாம் பேசுகின்றார். இப்படியான தகாத வார்த்தைகளை கொண்டு அவர் பேசிக்கொண்டே இருக்கின்றார். நீங்களும் நானும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். யாரும் இதற்கு ரிப்ளை கொடுக்கவும் இல்லை, யாரும் இதற்கு பதில் கொடுக்கவும் இல்லை. பதில் கொடுக்கவில்லை என்றால் பார்க்கக்கூடிய ஒரு சில பொதுமக்களும் யோசிப்பார்கள், இவர் பேசக்கூடியது உண்மைதான், உண்மையாக இருக்கலாம் என்று நினைக்கலாம். அதனால் உங்களுடைய பதிலை நீங்கள் அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா அவருக்கு தாராளம் ஆரோக்கியமான பதிலை கொடுப்பது உங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அகில இலங்கை ஜெமியத்துல் உலமாவுடைய தலைவர், செயலாளர் மற்றும் ஏனைய அகில இலங்கை ஜெமியத்துலா உலமாவுடைய தாய் சபையிடத்தில் நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், இன்று உலமாக்கள், அதாவது உங்களுக்கு கீழ்மட்டத்திலே இருக்கக்கூடிய உலமாக்கள் உங்களை நம்பி இருக்கின்றார்கள். நீங்கள் ஏதாவது செய்வீர்கள் என்று நம்பி இருக்கின்றார்கள். நீங்கள் உலமாக்களுடைய விடயத்தில் கட்டாயம் கரிசனை செலுத்த வேண்டும். இன்று எத்தனையோ உலமாக்கள் நோயாளிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ உலமாக்கள் வீடற்றவர்களாக இருக்கின்றார்கள். அஷேக் யூசுப் முஃப்தி எடுத்துக்கொண்டால் மாஷா அல்லாஹ் பரக் அல்லாஹ் நன் நல்ல முறையிலே அவரை வைத்திருக்கின்றான். என்ன என்ன செய்ய வேண்டும்? இவர்கள் தேட வேண்டும். எந்த உலமாக்களுக்கு வீடில்லை, எந்த உலமாக்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள். உலமாக்களுக்கு உங்களுடைய பங்களிப்பை செய்யுங்கள், உங்களுடைய உதவிகளை உலமாக்களுக்கு செய்யுங்கள். நீங்கள் ஒவ்வொரு அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா என்ன செய்ய வேண்டும்? உலமாக்களுடைய விஃபர கோர்வை எடுக்க வேண்டும். உலமாக்கள் யார் கஷ்டத்தில் இருக்கின்றார்கள், யார் வீடற்றவர்கள் இருக்கின்றார்கள், யார் நோயாளிகள் இருக்கின்றார்கள், யார் தொழில் இல்லாமல் இருக்கின்றார்கள், இவர்களை தேடி இவர்களுக்கு உதவி செய்வது அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சமூகமே, உலமாக்களை கண்ணியப்படுத்துங்கள். உலமாக்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துங்கள். இன்று ஒரு போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவனுக்கு இருக்கக்கூடிய கண்ணியம் இன்று உலமாக்களுக்கு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதுதான் கசப்பான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கிராமங்களிலே உலமாக்களுக்கு வாய் திறக்க முடியாது. கிராமங்களிலே உலமாக்களுக்கு ஹக்கை சொல்ல முடியாது. பல் கடமை புரியக்கூடிய உலமாக்களுக்கு பள்ளி வாயிலே உண்மையை சொல்ல முடியாது. அவர்களுக்கு அவர்களுடைய சம்பளங்களை பார்த்தால் இன்று ஒரு சின்ன குடும்பத்துக்கு, சிறிய குடும்பத்துக்கு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் தேவை அவர்களுடைய அந்த அன்றாட செலவுகளை செலவுகளுக்காக வேண்டி. ஆனால் உலமாக்களுடைய சம்பளத்தை பார்த்தால் முப்பத்தையாயிரம் ரூபாய், இன்றும் முப்பத்தையாயிரம் ரூபாய் தான் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு கேவலம், எவ்வளவு கவலையான விடயம். ஏன் ஐம்பதினாயிரம் அறுபதாயிரம் கொடுக்க முடியாது? பள்ளி வாயில்கள் முன் வர வேண்டும், கிராமங்கள் முன் வர வேண்டும். எங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைதான் உலமாக்களுக்கும் இருக்கின்றது. கிராமங்கள் முன் வர வேண்டும், ஊர் மக்கள் முன் வர வேண்டும், நிர்வாகம் முன் வர வேண்டும். அவர் ஒரு நேரம் பள்ளி வாயிலில் இல்லாமல் இருந்தால் அந்த குறையை பிடிப்பதற்கு ஆயிரம் பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய சம்பளம் எவ்வளவு என்று எங்களுடைய பள்ளி வாயிலில் கடமை புரியக்கூடிய இமாம் ஐந்து வருடம் ஆறு வருடம் இருக்கின்றார். ஆனால் அவருக்கு எவ்வளவு சம்பளம் என்று தெரியாத எத்தனையோ கிராமவாசிகள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்குரிய நிரப்பமான ஒரு சம்பளத்தை கொடுக்க வேண்டும். ஏன் அவர்களுக்கு மனைவி, மக்கள், பிள்ளைகள், எங்களை போன்ற தேவைகள் இருக்கின்றது. அவருடைய தேவையை நிறைவு செய்வதற்கு அவர்களுக்கு பணம் தேவை. அவர்கள் கேட்க மாட்டார்கள், அவர்கள் சொல்ல மாட்டார்கள். மனிதன் என்ற அடிப்படையிலே வைக்கப்படலாம். எனவே அவருடைய சம்பளங்களை நாங்கள் நிரப்பமாக கொடுக்க வேண்டும். ரமலான் வருகின்ற ரமலானில் ஊர் மக்கள் அவர்களை உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும். ஏன் அவர்களுக்கு தேவை இருக்கின்றது. வருடத்தில் ஒரு முறை ஒரு மாதம் மாத்திரம்தான் அவர்களுக்கு அந்த போனஸ் கிடைப்பது போன்று கிடைக்கின்றது. அவர்களுக்கு உங்களால் முடியுமான அளவு ஹதியாக்களை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அதே போல அன்புக்குரிய உலமாக்களே, அகில இலங்கை ஜம்மியத்துலமா சஃபை இந்த அதாவது எப்போ முக நூல் முகநூல் புத்தகத்தை பார்த்தாலும் அகில இலங்கை ஜம்மியத்துலமா, உலக்க சபை, உலமாவு சபை என்றெல்லாம் கேவலமாக பேசக்கூடிய அந்த வத்தளையைச் சேர்ந்த யூடியூபர்ஸ், வத்தளையைச் சேர்ந்த முகப்புத்தகத்தில் பேசக்கூடியவருக்கு நீங்கள் உங்களுடைய தக்க பதிலை கொடுக்க வேண்டும், உங்களுடைய உரிய பதிலை கொடுக்க வேண்டும், நீங்கள் ஆரோக்கியமான பதிலை கொடுக்க வேண்டும். கொடுக்காமல் இருப்பீர்கள் என்றிருந்தால் கொடுக்காமல் இருப்பீர்கள் என்றால் இன்னும் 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 அவர்கள் அவர் அப்படியே பேசிக்கொண்டிருப்பார். அந்த கிராமத்து மக்கள் அவருக்கு ஏதாவது அந்த கிராமத்திலே அவர் வசிக்கக்கூடிய கிராமத்திலே உள்ள நிர்வாகம் அவருக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சமூகமே, ஏனைய ஏனைய மதத்தில் இருக்கக்கூடிய ஏனைய சமயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல கண்ணியம் இருக்கு, மத தலைவர்களுக்கு நல்ல கண்ணியம் கொடுக்கின்றார்கள். அவர்கள் எவ்வளவு கண்ணியங்களை கொடுக்க முடியுமோ அந்த அளவு கண்ணியங்களை கொடுக்கின்றார்கள். ஆனால் கசப்பான உண்மை என்னவென்றால், உலமாக்களுக்கு மட்டும்தான், மத தலைவர்களில் உலமாக்களுக்கு மட்டும்தான் எங்களுடைய சமூகம் கண்ணியத்தை கொடுப்பதை தவறி இருக்கின்றது என்றால் அது ஒரு கசப்பான உண்மையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இல்லை, அறவே இல்லை. அணுவளவாவது அவர்கள் கண்ணியப்படுத்துகின்றார்கள் இல்லை உலமாக்களை. அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் உலமாக்களை கண்ணியப்படுத்தி எங்களுடைய தலைவர்களை எங்களுடைய மத தலைவர்களை கண்ணியப்படுத்தி ஒரு நல்ல ஒரு சமூகமாக வாழ்வதற்கு அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.